இன்றைக்கி வந்து சோயா எடுத்திருக்கோம். சோயா பாருங்கள், இந்த குட்டி சோயா எடுத்திருக்கோம். அதை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி பிச்சை பிஞ்சு வந்துடும். இது எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சோயா வந்து ஒரு 100 எடுத்திருக்கோம். 100 எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு. நல்லா ஊறி வந்திருக்குதா இப்படி அழுத்தினோன்னா. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 டைமு கழுவி எடுத்துக்கலாம். கழுவி நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சோயா நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இதாக இருக்குது. அது கொஞ்சம் ஈரம் வந்து நல்லாவே புழிஞ்சு தான் எடுத்தோம். அப்பயுமே லைட்டாக கொஞ்சம் இருக்கும் தான், அது இருக்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு 50 போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுட்டு லெமன் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் சில்லி பவுட்ரு வந்து ஒரு 50 எடுத்திருக்கோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு பத்தாது, ஏன்னா சில்லிலேயே இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்டு வர மசாலாவே போட்டுக்குங்க, ஏன்னா அதுலேயே தண்ணி இருக்கும், தண்ணி விடும். இதை மட்டும் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் இப்படி கலக்கி வச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த பவுட்ரு போதும், 50 கிராமு போதும். நல்லா ஏகத்துக்கும் நல்லா இது பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். வந்து முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சு. அரை மணி நேரம் தான் சொன்னேன், முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. அது வந்து மசாலா மட்டும் போட்டு அந்த மாதிரி ஊற வச்சுருங்க, அப்போ தான் உள்ளே நல்லா இறங்கும். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மைதா மாவு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா போதும்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து நல்லா உதுத்துட்டு போட்டுக்கலாம். இப்படி உதுத்துட்டு போட்டுக்குங்க. அதுவே நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால ரெண்டும் சேர்ந்து சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா சில்லிக்கு வந்து வெங்காயம் தனியாக போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டால் கரிஞ்சிரும். திரும்பவும் அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சிக்கன் தான் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இதுவும் டேஸ்ட்டு வந்து சிக்கன் மாதிரியே இருக்கும். நல்லாயிருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இந்த மெத்தேடில் செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் அதுலேயே போட்டு பொரித்து எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதுவும் சூடாக சாப்பிடுங்க. சூடாக சாப்பிட்டிங்கன்னா அதா நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறுச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். அது மட்டும் பார்த்துக்குங்க. சூடாக செஞ்சு கொடுங்க. சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் போடுங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிஷ் போட்டிருக்கோம். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.